நம்ம சிந்தனையில நம்ம கனவில் எப்ப ஆர்சிஎம் வரும், நீங்க சக்சஸ் ஆயிடுச்சு. நான் எப்பவும் ஆட்கள் கிட்ட சொல்ற ஒரே ஒரு பாயிண்ட் என்ன தெரியுமா? Don't do R C M. நீங்க ஆர்சிஎம் செய்யக்கூடாது, நீங்க ஆர்சிஎம்மா மாறணும். You should not do R C M. அது புத்தன் சொன்ன வார்த்தை. அவர் என்ன சொன்னார்? If you want to travel a path, become the path itself. நீங்க ஒரு வழியில போகணும்னா நீங்க கஷ்டப்படாம அந்த வழியில முன்னாடி போகணும்னா அந்த வழியா மாறு. If you want to be successful in R C M, become R C M. நீங்க ஆர்சிஎம் பண்ண ஆரம்பிச்சா நீங்க டயர்ட் ஆயிடும். கஷ்டப்படாம இஷ்டப்பட்டு பண்ணணும்னா நீங்க ஆர்சிஎம்மா மாறிடணும். எல்லாம் யோசனை, சிந்தை, சிந்தனை, சாப்பிடுறது, பேசுறது. நான் எனக்கு வந்து நான் I am because of I am defence person, எனக்கு எல்லாம் every year I have annual medical checkup free. ஏதாவது ஒரு ரூபா கூட கொடுக்க வேண்டாம். அங்க செக் பண்ணும்போது என்னோட பிளட்ல வந்தது ஆர்சிஎம். ரத்தம் பிளட் குரூப்பே சேஞ்ச் ஆயிடுச்சு. ரைட்? இப்ப அது ஃபாரின் கண்ட்ரில அனுப்பி இருக்குது. என்ன இந்தியாவில் செக்கிங் ஃபெசிலிட்டி இல்ல. அப்ப ஆர்சிஎம் ஓட சிஸ்டம் நம்பர் ஒன் என்ன? System number one, use the product. சாப்பிடுறது ஆர்சிஎம், குளிக்கும் போது ஆர்சிஎம், பல்லு விளக்குறது ஆர்சிஎம், போடுறது ஆர்சிஎம், ஒரு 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 ஃபெஸ்டிவல் வந்தா வாங்குறது R C M, textile shoe, bag. இப்போ ஸ்கூல் ஓப்பனிங் டைம், இப்போ பசங்களுக்கு எந்த பேக் வாங்கி கொடுக்கணும்? RCM back. எந்த புக்கு வாங்கி கொடுக்கணும்? RCM book. எந்த பென் வாங்கி கொடுக்கணும்? நான் நீங்க suppose first system number one use the ப்ராடக்ட்ல நீங்க சக்சஸ் ஆனா almost ninety percent your success is guarantee. Ninety percent. நிறைய ஆட்கள் என்ன பண்ணுவாங்க, ஷூ ஏதோ கம்பெனி, பேண்ட் ஏதோ கம்பெனி, ஷட்டி ஏதோ கம்பெனி, பார்க்க முடியாத ஏதோ போட்டுட்டு வந்து உட்கார்ந்துட்டு சொல்லுவாங்க, சார் நீங்க வந்து பேசும்போது எல்லாம் ஓகே சார், நான் பேசும்போது யாரும் ஒத்துக்க மாட்டேன் சார், அதனால நீங்க வாங்க சார். ஏன்னா because you are not hundred percent R C M, because you are doing R C M, you are not become R C M. நீங்க சொல்றது அவர் புரியல. நீங்க சொல்றது அவர் புரியணும்னா you have to become R C M. நீங்க ஆர்சிஎம் மாறும்போது நீங்க போய் பேச தேவையில்லை, நீங்க அப்படியே நடந்து போனா போதும், உங்களை கூட உள்ள ஆட்கள் எல்லாம் அப்படியே வந்து ஜாயின் ஆகிடும்.